வணக்கம் மக்களே. Bigg Boss Tamil season 7 247 லைவ்ல நடந்த பித்தலாட்டம், சரிங்களா? உள்ளுக்குள்ள ஒரு பித்தலாட்டம், வெளியிலையும் ஒரு பித்தலாட்டம். நைட்டு நம்ம எதையும் சொல்லலாம், எவன் பார்க்க போறான் அப்படின்ற இதுல கூட வந்து சில பேர் வந்து நடக்கிறது ஒன்று, ஆனால் இவங்க சொல்ற விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். அதனாலே நம்ம வந்து உண்மையாக சொல்லக்குள்ள நைட் டியூட்டி பார்க்கணும் போல இருக்கு, சரிங்களா? ஏன்னா நைட்ல தான் வந்து பல விடயங்கள் நடக்கும். இந்த மாயா வந்து அடுத்தவங்களோட அந்த மண்டையை கழுவுறதுன்னுவாங்கல்ல, அதெல்லாம் நைட்டில் தான் ஒரு செஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. வழக்கமாக நடக்கும். நீங்கள் வந்து இந்தியன் டைம் வந்து 1 மணி, 1 மணிலேருந்து 2 மணி அல்லது 12 மணிலேருந்து 2 மணி அந்த டைமுக்குள்ளே போனீங்கன்னா அர்ச்சனா இந்த பூர்ணிமாவோட அந்த மூளையை கழுவுற வேலையை வந்து மாயா வந்து பண்ணி கொண்டிருப்பாங்க. நிக்ஷனாவோட மூளையக்குள்ளே வந்து அந்த ஒரு இதை ஏற்றுறது, நாளைக்கு நீ இவனை அட்டாக் பண்ண அப்படின்ற வேலையெல்லாம் வந்து பண்ணி கொண்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த வீக்கெண்ட் மட்டும் பார்ப்பவர்கள் அதை விட்டுருங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த நைட்டில் நடக்கிற விடயங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனோட உண்மை முகமும், இந்த மாயா பூர்ணிமாக்கு சப்போர்ட் பண்ணுற மாயா ஹாசன் கமல் ஹாசனோட உண்மை முகமும் உங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? வீக்கெண்ட் மட்டும் பார்த்து ஒரு பிரியோசனமும் இல்லை. அதுக்கு நீங்கள் பார்க்காம வேற சீரியலையோ இல்லை ஃபேமிலி கூட வேற வேலையோ பார்த்துடலாம். நான் அந்த வீக்கெண்ட் மட்டும் பார்க்கும் நபர்களுக்கு மட்டும் நான் இதை சொல்லிக்கிறேன், சரிங்களா? அண்ட் எபிசோட் பார்க்குறது முன்ன அதுலேயுமே வந்து நல்ல உண்மையான விடயங்கள் வராது. லைவ் பார்த்தா மட்டும்தான் உண்மை முகங்கள் இந்த சீசன் 7ல புரியும், சரிங்களா? ஓகே, சரி. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போ பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, இப்போ நீங்கள் வந்து ஃபேவரசம் பண்ணுறீங்க, அந்த அதனால் இந்த இப்போ நீங்கள் கொடுத்த இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது, திரும்ப நீங்கள் வந்து அந்த அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து நீங்கள் காசை வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி, சரிங்களா? இதில் கூட ஒரு பித்தலாட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபேவரசம் இருக்குது. இப்போ மணிக்கு ரவீனா முழு காசையும் கொடுத்தபடியாக தான் பிக் பாஸ் அவ்வளோ தூரம் நேர்மையான பிக் பாஸ் மாதிரி வந்து துள்ளுறாரு, அவ்வளோ தூரம் சீன் போட்டு பேசினாரு. ஆனால் இதுவே மாயா பூர்ணிமாக்கோ அல்லது பூர்ணிமா மாயாக்கோ அல்லது மாயா நிக்ஷனுக்கோ அல்லது பூர்ணிமா நிக்ஷனுக்கோ நிக்ஷன் மாயாக்கோ அல்லது நிக்ஷன் பூர்ணிமாக்கோ கொடுத்திருந்தா பிக் பாஸ் வந்து கண்ணுங்கானாம போயிருப்பாரு. ஸோ இங்கே வந்து மணி ரவீனாக்கு கொடுத்த, ரவீனா மணிக்கு கொடுத்தபடியா, இதுவே மணி ரவீனாக்கு கொடுத்திருந்தா கூட அந்த கேள்விகள் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஏன்னா கமல்ஹாசன் அவருடைய நோக்கம் வந்து மாயா பூர்ணிமா நிக்ஷன் ரவீனா இவங்களை அப்படியே கொண்டு போகணும் அப்படின்னு. இந்த 4 பேரையுமே வந்து கண்டிப்பாக டொஃபோக்குள்ள கொண்டு போகிற ரொம்ப கஷ்டம், மக்கள் விட மாட்டாங்க, எப்படியுமே 2 விக்கெட் போயிடும். ஸோ அப்போ இந்த டாஸ்க்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இதில் வின் பண்ணுற நபர், அந்த பாயிண்ட் எடுக்கிற நபர் வந்து டிக்கெட் ஃபினாலேல ஒரு அனுகூலம் இருக்கு, சரிங்களா? அதாவது ஈஸியாக ஒரு பாயிண்ட் வந்து கிடைச்சிடும். அப்படியாவது இவங்களை டிக்கெட் ஃபினாலே வின் பண்ண வச்சு டிரெக்டாக ஃபைனல் கொண்டு போகிறது தான் கமல்ஹாசன் பிக் பாஸ் டீம் மூலமா இவ்வளவும் பண்றாரு.
ஏன் கமல்ஹாசன் அப்படின்னா, நீங்கள் இந்த வீக்கெண்ட் எபிசோட் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இதற்கு முதல் பிரதீப் அப்படின்ற அந்த அப்பாவிக்கு பண்ண துரோகம். பிரதீப் இருந்தால் அவருடைய ஃபேவரட் மாயா வின் பண்ண முடியாது, பூர்ணிமா வர முடியாது, நிக்ஷன் வர முடியாது. ஏன்னா அவர் வந்து முகத்திரையை கிழித்து வெளியில் அனுப்பிடுவார். அதனால் அவரை ஒரு பழியை போட்டு, வீண் பழியை போட்டு அனுப்பிட்டாங்க. சரி, அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கும்னு பார்த்தா அர்ச்சனா வந்துட்டாங்க. அர்ச்சனா முதலாவது இடத்துலையும் தினேஷ் ரெண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. ஸோ இப்போ அர்ச்சனா மேலே குறி வச்சிருக்காரு, அதுக்கான வேலைகளை வந்து பார்த்து கொண்டிருக்காரு. சரிங்களா? ஸோ இதுதான் மெயின் திங். சரிங்களா? இங்கே மணிக்கு காசு போனதுதான் பிக் பாஸ் டீமோடைய பிரச்சனை. சரிங்களா? இதுவே மாயா பூர்ணிமாக்கு இப்படி நடந்திருந்தா கதையை வேற கண்டிக்காம போயிருப்பாரு. சரி, அப்ப திரும்ப வந்து நீங்க காசை கொடுங்க, மார்க்ஸை போடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்குள்ள 13 பேருக்கு திரும்ப வந்து அந்த காசு கொடுக்குற விடயம் நடக்குது. சரிங்களா? அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா எகெயின் மணிதான் வந்து முதலாவது இடத்தை வந்து எடுக்கிறாரு. 7550 பாயிண்ட்ஸ் வந்து அவருக்கு போகுது. அப்புறம் ரெண்டாவது இடம் எனக்கு சத்தியமா என்னால் ஜீரணிக்க முடியலை, இந்த நிக்ஷனுக்கு வந்து 6300 மக்களே. இதுதான் ஃபேவரிசம் அப்படின்றது, இதுதான் குரூப்பிசம் அப்படின்றது. சத்தியமா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க மக்களே, நிக்ஷன் என்னத்தை பண்ணா? அர்ச்சனா அவர்களை குறை சொல்ற வேலையை பார்த்தான். தனுஷோட கேரக்டரோ இல்லை அந்த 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 இது எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. அவன் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் போட்டு என்னத்தை பண்ணி கொண்டிருந்தான்? யார் வேணுமென்னாலும் அப்படி அந்த இப்படி இப்படி பண்ணலாம், நான் அவனை விட பெஸ்ட்டாக பண்ணுவேன். அவனை விட எவ்வளோ பேர் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா அவர்கள் என்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க? அந்த பொண்ணோட பெர்ஃபார்மன்ஸை டிவியில் பார்க்க முடியலை, அவங்க போடலை அப்படின்னு லைவ்ல பல பேர் பார்த்துட்டாங்க. ஆனால் பல பேர் வந்து அர்ச்சனா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எங்கே பார்க்கலாம்னு தேடாத இடம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அர்ச்சனா அவர்களுடைய அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அதுக்கு பாருங்க, வித்தின் 1 hour 2 ஹவருக்குள்ளேயே லட்சக்கணக்கில் வியூ போயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸை லைக் விரும்பி இருக்காங்க. அந்த லைக் எல்லாம் பாருங்க எவ்வளோ லைக் வந்திருக்குன்னு. ஸோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் அர்ச்சனா அவர்கள் இவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க, எனர்ஜியாக பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ க்யூட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. இந்த நிக்ஷன் பண்ணது 6300. இதுதான் இந்த பிக் பாஸ் சீசன் 7ல இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிள்ளை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேவர்ஸும். சரிங்களா? அப்புறம் மூணாவது இடம் விசித்ரா அவர்களாம், அது கூட பரவாயில்ல. சரிங்களா? ஆனால் எனக்கு அர்ச்சனா அவர்களுக்கு இவங்க பண்ணுறது சத்தியமாக ஜீரணிக்க முடியாமல் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது அஞ்சாவது இடத்துல கூட அர்ச்சனா அவர்கள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா அவர்கள் எட்டாவது ஒன்பதாவது இடம், 3950 பாயிண்ட்ஸ் அர்ச்சனா அவர்களுக்கு அது மட்டும்தான் போயிருக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு. சத்தியமாக என்னால் ஜீரணிக்க முடியலை. கடைசி 3 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல கூல் சுரேஷ் 3150, அப்புறம் மாயா இல்லை கடைசி இடத்துல விஷ்ணு 3150, கடைசிக்கு முதல் மாயா 3400, ஆனால் அதுக்கு மேலே கூல் என்னவோ. சரிங்களா? இவங்க தான் கடைசி 3. ஃபர்ஸ்ட் 3 வந்து மணி, நிக்ஷன், விசித்ராவாம். மணியை நான் அக்செப்ட் பண்ண, சரி மணி வந்து நல்லா தான் பண்ணார்.
விசித்ரா அவர்களும் வர்றது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நிக்ஷன் எல்லாம் ரெண்டாவது இடமா. ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஸோ இங்கே இருக்கிற பிரச்சனையே இந்த பிக் பாஸோட கான்செப்டே தப்பாக இருக்குது. நீங்கள் மக்கள் தீர்ப்பு, மக்கள் கையில் தான் இந்த பிக் பாஸ் இருக்குன்னு போட்டு மக்களுக்கு பிடித்த டைட்டில் வின் பண்ண வேண்டிய பிரதீப் அப்படின்னு ஒரு அப்பாவியை அநியாயமாக ரெட் கார்டை கொடுத்து உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களே ரெட் கார்டை கொடுத்து அனுப்புறீங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த மக்களுக்கு பிடித்த நபர் வந்து அர்ச்சனா அவர்கள், அவங்க டிக்கெட் ஃபினாலேக்கு வின் பண்ணக்கூடாது, அதாவது டிக்கெட் ஃபினாலேக்கு நீங்கள் அனுப்ப தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிற ரெண்டு பேரை சூஸ் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அர்ச்சனா மீது வன்மத்தில் இருக்காங்க. அந்த வன்மத்தை வந்து கமல்ஹாசன் வீக்கெண்ட் எபிசோட் ஏற்படுத்திட்டு போயிட்டாரு, பொய்யான கதைகள் எல்லாம் சொல்லி. அப்போ அவங்க ஓட் போட்டு அர்ச்சனாவையும் டிக்கெட் ஃபினாலியில் விளையாட இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இவனுங்களே வந்து ஓட் போட்டு அடிக்கிறாங்க. அப்போ மக்கள் இருக்கு, மக்களோட ஓட்டு இருக்கு. சி பட் what ever, மக்கள் ஓட்டிங்கில் நாமினேஷன் அர்ச்சனா தான் முதலாவது இடம். அர்ச்சனா அவர்களுக்கு 3 லட்சம் அப்படின்னா தினேஷ் அவர்களுக்கு இப்போ தான் 82,000 ஓட்டு, கிட்டத்தட்ட 2,20,000 ஓட்டு வந்து முதலாவது இருக்கிற அர்ச்சனாக்கும் ரெண்டாவது இருக்கிற தினேஷுக்கும் இருக்கு. ஸோ அர்ச்சனாவை மக்கள் மனசுலேருந்து அசைக்க முடியாது. சரி, இவனுங்க எவ்வளோ தூரம் பித்தலாட்டம் பண்ணுறாங்க அப்படி என்பதை கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற இந்த பிக் பாஸ் சீசன் 7 எவ்வளோ பித்தலாட்டமாக கமல்ஹாசன் தலைமையில் நடக்குது அப்படி என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், சரிங்களா? ஓகே, சரி, இது முடிஞ்சோடனே அர்ச்சனா அவர்கள் கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டாங்க பூர்ணிமாட்ட. சரி, எனக்கு வந்து என்னோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ இதாக இருந்துச்சா, என்ன இது நடக்குது அப்படின்னு சொல்ல, பூர்ணிமா உங்களோட டான்ஸ் வந்து அப்படித்தான் இருந்துச்சு அப்படின்னு. என்ன கதையே தெரியலை. பார்க்குற மக்கள் சாட்சி, எவ்வளோ தூரம் நம்ம அர்ச்சனா அவருடைய பர்ஃபார்மன்ஸை ரசித்தோம் அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும். நடுவில் விசித்ரா வந்து பூர்ணிமாக்கு சப்போர்ட். கடவுளே. ஸோ இது லைவ்ல நடந்த ஒருபடிய மக்களே, சரிங்களா? ஸோ இன்னும் அர்ச்சனாக்கு ஓட் போட இல்லை அப்படின்னா ஓட் போடுங்க, ஃபர்ஸ்ட் ஆளில் ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் மிஸ் கால் ஓட் போடுங்க, அண்ட் அதுக்கப்புறம் அன்அஃபிஷியலாக இருக்கிற தமிழ் கிளிஸ்லையும் உங்களோட ஓட்டை வந்து போடுங்க, சரிங்களா? நன்றி மக்களே.